அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்தை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவர் பஸ்ல வரும்பொழுது பார்த்தா அது வந்து இந்த சுந்தர travels படத்தை தான் ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ணா அவர்கள், காமராஜர் அவர்கள் எல்லாம் மிக அற்புதமாக அதை நடத்தியிருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் அமெரிக்கா சென்ற பொழுது நிக்சனை பார்க்க வேண்டும் என்று அண்ணா கேட்டார். அப்பொழுது அமெரிக்க பிரதமராக இருந்த நிக்சன் அவர்கள் ரிப்போர்ட் பண்ண போறேன், என்ன சொல்றேன்னார்.
கருணாநிதி அவர்கள்
கருணாநிதி நேரடியாக ஃபோனில் கூப்பிட்டு இதை கேட்குறாரு. சொன்ன உடனே வரியா இல்லை இந்த இது போலீஸ் ரிப்போர்ட் உனக்கு வரட்டும், எது உனக்கு சரி அப்படின்னார். அவர் உடனே வந்து சேர்ந்துட்டார். இதுதான் கருணாநிதி.
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றது தான் திமுகவின் ஒரு தலையாய கொள்கையா இருக்கு. அந்த கொள்கையை தற்போது உறுதியாக அவங்க கடைபிடிக்கிறாங்களே சார்.
இது ஒரு வரலாறு பார்க்கணும். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இது அவர்களுடைய இதய கீதம், அவர்களுடைய கொள்கை கோட்பாடு, அவர்களுடைய மூச்சு, அதுதான் எங்களுடைய பேச்சு என்றெல்லாம் இருந்தார்கள். ஆனால் வெற்றி பெற்றவுடன் இதுதான் தருணம், இப்போது இறக்கினால்தான் எம்ஜிஆர் கீழே இறக்க முடியும், பொது தேர்தல் வருவதற்குள் அவர் விழித்துக் கொள்வார், இன்னும் பல வேலைகளை செய்து ஆளுங்கட்சி மக்களை கவர்ந்து விடுவார், உடனே அவரை இறக்க வேண்டும் என்பதற்காக இந்திரா காந்தியிடம் இப்பவே அந்த ஆட்சியை கலையுங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் திரு சமரசம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போதைய தேர்தல் களம் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தேர்தலை நோக்கி எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய பணிகளை வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒருவரை ஒருவர் மாற்று கட்சியினரை வந்து எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்ற அந்த விதம் இப்ப நம்ம பேசக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்தை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவர் பஸ்ல வரும்பொழுது பார்த்தா அது வந்து இந்த சுந்தர travels படத்தை தான் ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விமர்சனத்தெல்லாம் பார்க்கும் பொழுது இதற்கு முன்னாடி இருந்த கட்சிகள், அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு அப்பாவாவும் திமுகவின் தலைவராகவும் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் எப்படி விமர்சனம் பண்ணார் அதிமுகவை அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த விமர்சனங்கள் குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
YouTamil நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மிக அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இதை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். எதிர்கட்சி என்று சொன்னால் அதை எப்படியெல்லாம் மதிக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் வகுத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அண்ணா அவர்கள், காமராஜர் அவர்கள் எல்லாம் மிக அற்புதமாக அதை நடத்தியிருக்கிறார்கள்.
அண்ணா அவர்கள் அமெரிக்கா சென்ற பொழுது நிக்சனை பார்க்க வேண்டும் என்று அண்ணா கேட்டார். அப்பொழுது அமெரிக்க பிரதமராக இருந்த நிக்சன் அவர்கள் அண்ணாவை பார்க்க முடியாது என்று மறுத்துவிட்டார். சரி, மீண்டும் அவர் இங்கே வந்தார். இங்கே அவர் வந்த பிறகு நிக்சன் இந்தியாவிற்கு வந்தார். நிக்சன் இந்தியாவிலே இருக்கின்ற காமராஜரை பார்க்க வேண்டும் என்று கேட்டார். காமராஜர் மறுத்துவிட்டார். காமராஜரை எல்லோரும் கேட்கிறார்கள். அமெரிக்காவினுடைய பிரதமர் தலைவரே பிரசிடென்ட்டே வந்து உங்களை பார்க்கணும்னு விரும்புகிறாரு, நீங்கள் மறுக்கிறீங்களே ஏன் அப்படின்னாரு. நம்மால் அவர் பார்த்தாரா அப்படின்னு கேட்டார். நம்மால் நம்முடைய அண்ணாதுரை அங்கே போயிருந்தார். அவர் அண்ணன் பேர் கூட அவர் சொல்ல, நம்மால் அவர் பார்க்கல, மறுத்துட்டார். அப்படிப்பட்ட நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ நாகரிகம், ஒற்றுமை, நாம் ஒரு மனித நியாயம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போது திமுகவும் காங்கிரசும் எதிரெதிர் கட்சிகளா இருந்திருக்காங்க.
எதிர் எதிர் கட்சிகள் அப்படி இருந்தும் மரியாதை ஒருத்தருக்கு கொடுப்பதை யாரும் அவருக்கு மறுக்கவில்லை. இது பழங்கால நிகழ்ச்சி, எங்கள் காலத்து நிகழ்ச்சி, அண்ணா காலத்து நிகழ்ச்சி. ஆனால் கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுதோ ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுதும் எப்படி நடந்து கொண்டார் என்று சொன்னால், எல்லா நேரத்திலும் எல்லா வகையிலும் அவர் ரெண்டு வழி வச்சிருப்பார். எந்த விஷயத்துக்குமே நீங்கள் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் ரெண்டு பதில் இருக்கும், ஒரே பதில் இருக்காது. சாதகமாக எதை எதை எப்படி எந்த நேரத்தில் அமைத்து கொள்ள வேண்டுமோ அப்படி அமைத்து கொள்ளக்கூடிய தகுதி பெற்றவர், தந்திரம் தெரிந்தவர், அவர்தான் கருணாநிதி. நீங்கள் சொல்வதை போல இப்பொழுது இவர் பார்க்கின்ற பொழுது அவர் சொன்ன குற்றங்கள் ஒன்று இரண்டல்ல, ஏராளமாக சொல்லலாம். உதாரணத்திற்கு புரட்சி தலைவர் அமெரிக்காவில் இருக்கிறார், புரூக்ளின் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். இங்கே தேர்தல் நடைபெறுகிறது. இந்திரா காந்தி மறைந்து விட்டார் என்பதற்காக தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தல் நடைபெறுகிற நேரத்திலே கருணாநிதி சொல்கிறார், அவர் முதலமைச்சராக இருந்தவர், 40 ஆண்டுகளுக்கு மேலே எம்ஜிஆரோடு நண்பராக இருந்தவர், எம்ஜிஆரால் முதல்வர் ஆனவர், இன்னும் எத்தனையோ சொல்லலாம். அவ்வளவு இருந்தும் அவர் தேர்தல் நேரத்தில் சொன்ன சொல், எம்ஜிஆர் இறந்து விட்டார், இனி அவர் வரமாட்டார், ஐஸ் பெட்டியிலே வைத்திருக்கிறது, ஐஸ் பெட்டி தான் இங்கு வரும், ஆகவே எனக்கு வாக்களியுங்கள், தப்பி தவறி நீங்கள் ஏதோ நினைப்பது போல் வந்துவிட்டால் அப்படியே அவரிடத்தில் நான் ஒப்படைத்து விடுகிறேன் என்றெல்லாம் கேட்டார். இது மாதிரி இந்திய சரித்திரத்தில் உலக சரித்திரத்தில் யாராவது பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் படித்தவரை இல்லை. அந்த அளவிற்கு கொச்சையானவர், பதவி ஆசை பிடித்தவர். எந்த நேரத்தில் என்ன சொன்னாலும், நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் சரி, நான் கட்டுமரமாக வருவேன் இப்படியெல்லாம் பேசக்கூடியவர். ஆகவே பதவி ஆசை அவரை விட்டு போகாதது. எந்த நிலையிலும் பதவியில் இருந்தே தீர வேண்டும் என்கிற நிலை உள்ளவர். ஆகையினால் அவர் அந்த எண்ணத்தை அந்த மனதில் வைத்து அவர் இப்படியெல்லாம் சொல்லக்கூடியது இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு மட்டும் அதை சொன்னேன், மேலும் தேவையானால் சொல்வேன்.
திமுகவின் எம்பி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில போட்டியிட்டு தொடர்ந்து வெற்றி பெறாங்க. இதனால நாடார்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில கனிமொழி அவர்கள் வெற்றி பெறதை பார்க்கும் பொழுது தங்கள் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால கனிமொழி அந்த இடத்துல வெற்றி பெறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. அப்போ திமுக எம்பி கனிமொழி அவர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதற்கு நாடார்கள் மத்தியிலும் எதிர்ப்பும் இருக்கு, ஆதரவும் இருக்கு. உங்களுடைய பார்வையில அவங்க நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களா அப்படின்றது குறித்து என்ன கருத்து சார்?
நீங்கள் ஒரு வழக்கு வந்துச்சு ஒரு இடத்துல கருணாநிதி அவர் மீது. வழக்கு வரும்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், கனிமொழி என்பவர் யார் அப்படின்னு கேள்வி. என் மகள் கனிமொழி, கனிமொழியின் தாயார் தர்மாம்பாள் என்கிற ராஜாத்தி. என் மகள் கனிமொழி, கனிமொழியின் தாயார் ராஜாம்பாள் என்கிற ராஜாத்தி, தர்மாம்பாள் என்கிற ராஜாத்தி என்று பதில் சொன்னவர். அவர் வானமாமலை கேட்டார், அப்படின்னா உங்களுக்கு அவருக்கு என்ன உறவுன்றான். உங்களுக்கும் எனக்கு என்ன உறவு, அதே உறவு தான் அவங்களுக்கு எனக்கும் அப்படின்ட்டார். ஆகையினால் அந்த கனிமொழி கருணாநிதியின் மகள் என்பதை அவர் ஒத்துக்கொண்டார். ஆனால் எப்படி அவர் நாடார் ஆவார்? அந்த பெண் நாடார் வகுப்பை சார்ந்தவர் என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் அந்த அவர் நாடார் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை சிலர் ஒரு பகுதியினர் ஏற்றுக்கொண்டு நடக்கிறார்கள். இது சரியானா நாங்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கட்சி நடத்துபவர்கள், ஜாதி மதம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், ஆண் ஜாதி பெண் ஜாதி தவிர வேறு ஜாதிகளே இல்லை என்று அடித்து சொல்லக்கூடியவர் அவர்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர் என் மகள் கனிமொழி, கனிமொழியின் தாயார் தர்மாம்பாள் என்கிற ராஜாத்தி என்று சொன்னால் அவர்களை நாடார் வகுப்பை சேர்ந்தவர் என்று சொல்லி தேர்தலே அங்கே நிறுத்தி வைக்க என்ன, கனிமொழி எங்கேயும் நிற்கலாம். சென்னையிலே 4 தொகுதி இருக்குது, பார்லிமெண்ட் இங்கேயே நிற்கலாம், பொது தொகுதிகள். ஏன் நாடார் இடத்துல கொண்டு போய் நிறுத்துறார்? அது ஒரு வகையான ஏமாற்று வேலை. ஏமாற்று வேலைகள் எத்தனை இருக்கிறது என்பதும் அது எப்படி எப்படியெல்லாம் செய்யலாம் என்பதும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதற்கு எல்லாமும் 100க்கு 100 பொறுப்பு அவரே தவிர வேறு யாரும் அந்த அளவிற்கு திறமையாளர்கள் இல்லை என்பதே எனது முடிவு.
சமீபத்துல டாக்டர் கருணாநிதி அவர்களுடைய ஒரு நேர்முக உதவியாளராக இருந்த சண்முகம் அவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அவர் வந்து எந்த அளவிற்கு கருணாநிதி அவர்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு பிஏவா இருந்திருக்காரு சார்?
சண்முகநாதன் அவர் எப்படி அவருக்கு பிஏவா வந்தாருன்னா அது ஒரு கதை, அதுவும் ஒரு இது மாதிரி திருட்டு கதை தான்.
திருட்டு கதை.
ஆமாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவர் ஒரு கமிஷன் போடுகிறார். அதற்கு பால் கமிஷன் என்று பெயர். அந்த பால் கமிஷன் அது முடிந்து விட்டது மேக்சிமம். முடிந்த பிறகு கூட அது வெளியிடவில்லை, எம்ஜிஆர் நிறுத்தி வைத்திருக்கிறார். அப்பொழுது இவர் சட்டமன்றத்திலே கேட்டார், பால் கமிஷன் வெளியிடுவீர்கள், நான் வெளியிடட்டுமா அப்படின்னு கேட்டார். நான் வெளியிடுவேன் என்று கூட சொன்னார். அப்படி வெளியிட்டு கொடுத்ததில் சண்முகநாதனும் ஒருவர். அந்த அறிக்கை அவர்கிட்டத்திலிருந்து தான் வந்தது. சண்முகநாதன் மூலமாக பால் கமிஷன் அறிக்கை கருணாநிதி கிடைத்து அவர் வெளியிட்ட காரணத்தினால் சண்முகநாதன் அவர்களை அரசாங்கம் வெளியேற்றிவிட்டது, ரத்து செய்து விட்டது. அதாவது அவரை வந்து டிஸ்மிஸ் செய்து விட்டது. ஆகவே உடனே அவர் போய் கலைஞரிடத்திலே சேர்ந்தார். கலைஞரிடத்திலே சேர்ந்த பிறகு எப்போ இவன் வந்து அரசாங்கத்தினுடைய ரகசியத்தை நமக்கு சொல்லி நம்மிடத்திலே நம்மையே ஏமாற்றி நமக்கு கொடுத்து உதவினாலும் நம்முடைய ரகசியத்தை எதிரிக்கு சொல்ல மாட்டான் என்று என்ன நிச்சயம் என்பதை உணர்ந்தார். அப்படி உணர்ந்து சொன்னார். ஒரு நேரத்தில் அவருக்கு உடல் நலம் சரியில்லை, அல்லது இவருடைய நடவடிக்கைகள் பெரிதும் கலைஞருடைய நடவடிக்கை அவருக்கு பிடிக்காது. ஆகையினால் நான் நின்று கொள்கிறேன் நின்று விட்டார். இவர் உடனே எல்லாரும் போய் கூப்பிட்டு இது பார்த்தாங்க, சமாதானம் ஆகலை. இவர் ஃபோன் எடுத்தார். சண்முகா, அவருக்கு சொல்கிறார், நீ இங்கேருந்து ஃபைல் இத்தனை இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்ட, திருன்னு போயிட்ட, பல இதுங்க கோப்புகள் இல்லை, என் வீட்டில் இந்த சாமான் இல்லை என்று நான் போலீஸில் கமிஷன் ரிப்போர்ட் பண்ண போகிறேன், என்ன சொல்கிறேன்னார்.
கருணாநிதி அவர்கள்.
கருணாநிதி நேரடியாக ஃபோனில் கூப்பிட்டு இதை கேட்குறாரு. சொன்ன உடனே வரையா இல்லை இந்த இது போலீஸ் ரிப்போர்ட் உனக்கு வரட்டும், எது உனக்கு சரி அப்படின்னார். அவர் உடனே வந்து சேர்ந்துட்டார். இதுதான் கருணாநிதி. ஏதாவது நம்மை ஒரு குற்றத்தை செய்ய வைப்பார், அதை குற்றத்தை மனதிலே வைத்து எப்படியாவது அதை வைத்து நம்மை வந்து திட்டம் பண்ணுவார். இங்கே தெரியும், பலர் வந்து பல இடத்துல மாட்டிக்குவாங்க. பல மாட்டிக்கினதுனால அவங்க வாழ்க்கை உயிரே போகக்கூடிய நிலையில் அல்லது மானம் போகக்கூடிய நிலை உருப்படியானால் என்ன ஆகுது என்பது
அப்படியானால் மதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்களை அன்றைய காலகட்டங்கள்ல திமுகவில இருந்து வெளியேற்றினார் கருணாநிதி. அப்ப அதற்கும் இது போல ஏதாவது காரணம் இருக்குமா சார்?
அதே காரணம் தான். அவர் வந்து கள்ளத்தோணின்னார். வைகோ எப்படிப்பட்டவர்னாரு, கள்ளத்தோணி, அங்கிருந்து அப்படி வந்தார் இப்படி வந்தார். ஏன்னா தன்னுடைய மகன் ஸ்டாலின் வாழ்வு கெட்டுவிடும், வளர்ச்சி கெட்டுவிடும், அவர் முதலமைச்சராக வர முடியாது நமக்கு பிறகு, அதுக்கு வைகோ இதுவாக இருக்கிறார். ஏன்னா வைகோ பிரியும் போது தான் 7 மாவட்ட செயலாளர்களுக்கு மேலாக அவரோடு வந்தார்கள். எம்ஜிஆர் பிரியும் போது கூட அந்த அளவிற்கு வரவில்லை. மிகப்பெரிய கட்சியில் பிளவு ஏற்பட்டது வைகோ வந்த பிறகுதான். அதனால் உடனே அவர் மீது ஒரு வழி போடணும். அவர் கள்ளத்தோணியில் எங்கே போனார் இங்கே போனார், அவரை நாட்டில் யார் எதிரி சேரக்கூடாது, அவர்கள் ஒத்து வரக்கூடாது என்று போட்டிருந்தோமோ அவங்களோடு தொடர்பு வைத்து கொண்டார்.
என்றெல்லாம் வைத்து அவர் குற்றச்சாட்டி அவரை எப்படி வெளியேற்றுவது என்று வெளியேற்றினார். ஆனால் அவரையே பிறகு தன்னோடு இணைத்து கொண்டார். அந்த காலம் அவருக்கு அந்த எதிர்ப்பு அவரால் வெல்ல முடியவில்லை. அவரையே அப்படியே பக்குவப்படுத்தி வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மான மரியாதை குறைத்து தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டார்.
இல்ல, அவங்க ஐக்கியமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதை தாண்டி இவரும் தற்போது அங்கதான் செட்டில் ஆகியிருக்காங்க. அங்க வந்து வாரிசு அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வெளியே வந்தவர் இப்ப அவரும் அதே தானே சார் செய்யறாரு.
நீங்க அன்புமணி பார்த்தாலும் சரி, வேற எந்த ராமதாஸ் விவகாரமாக இருந்தாலும் சரி, விஜயகாந்த் விவகாரமாக இருந்தாலும் சரி, வேறு யாருக்குடைய விவகாரமாக இருந்தாலும் குடும்ப இதுதான். அதுக்கு எல்லாமே மூலகர்த்தா மூலவர் கலைஞர் தான், திமுக தான். நீங்கள் அதை அண்ணா திமுகவில் கூட அந்த வாசனை அடிக்குது, ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி யாராவது செய்கிறாங்கன்னு சொன்னால் அது காரணம் வந்து பேஸ் மூலவர்கள் வந்து கலைஞர் கருணாநிதியை தவிர மற்றவர்கள் அல்ல. அப்படிப்பட்ட நிலையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பதவியில் நீடிக்க வேண்டுமானால் எதையும் செய்ய தயார் என்று.
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றதுதான் திமுகவின் ஒரு தலையாய கொள்கையா இருக்கு. அந்த கொள்கையை தற்போது உறுதியாக அவங்க கடைபிடிக்கிறாங்களே சார்.
இது ஒரு வரலாறு பார்க்கணும். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இது அவர்களுடைய இதய கீதம், அவர்களுடைய கொள்கை கோட்பாடு, அவர்களுடைய மூச்சு, அதுதான் எங்களுடைய பேச்சு என்றெல்லாம் இருந்தார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியிலே இருக்கிறார். அந்த ஆட்சியை விட்டு கீழே இருக்கணும். அது என்ன செய்வது என்று பார்த்தார்கள். பார்க்கும்போது ஒரு இடைத்தேர்தல் வந்தது. பாராளுமன்ற இடைத்தேர்தலில் எம்ஜிஆரினுடைய கட்சி தோல்வி அடைந்து விட்டது. 38 பேர் திமுக வந்து விட்டது. எதனால்? திமுகவும் காங்கிரஸும் இணைந்து போட்டியிட்டு எதிர்த்ததால், அது பார்லிமெண்ட் தேர்தல் என்ற காரணத்தினால் பார்லிமெண்ட்டில் ஒரு நிலையான ஆட்சி தேவை என்கிற சூழ்நிலை உருவான பொழுது மக்கள் அதற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்து விட்டார்கள். வெற்றி பெற்றவுடன் இதுதான் தருணம், இப்போது இறக்கினால்தான் எம்ஜிஆர் கீழே இறக்க முடியும், பொது தேர்தல் வருவதற்குள் அவர் விழித்து கொள்வார், இன்னும் பல வேலைகளை செய்து ஆளுங்கட்சி மக்களை கவர்ந்து விடுவார், உடனே அவரை இறக்க வேண்டும் என்பதற்காக இந்திரா காந்தியிடம் இப்பவே அந்த ஆட்சியை கலையுங்க, ஆட்சியை கலைச்சிட்டா நாம் கூட்டணி ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சியை 50-50 என்று பங்கிட்டுக் கொள்வோம், அப்படி பங்கிட்டு கொண்டால் ரெண்டு பேரும் ஆட்சியையும் பங்கு அமைச்சர்களாக இருப்போம், அமைச்சரவையில் இருக்கட்டும் என்றெல்லாம் பேசி முடிவு செய்து விட்டார் கருணாநிதி. அப்போ இந்திரா காந்தி சொன்னார், வேண்டாம், எம்ஜிஆர் ஆட்சி தொடரட்டும், அது இப்போது நல்லதல்ல, பொது தேர்தலில் வரட்டும், அதுவரையிலும் பொறுங்கள், நான் பொறுக்க மாட்டேன், நீங்கள் இதை செய்தே தீர வேண்டும், நான் உங்களுக்கு என்னையே நான் அர்ப்பணித்து வெற்றி பெறச் செய்து பிரதமராக்கி இருக்கிறேன், ஆவதற்கு காரணமாக இருந்திருக்கிறேன், ஆகவே இதை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் எனக்கு என்று அடம் பிடித்தார். அப்படியானால் சரி போ என்று நான் ஆட்சியை கலைச்சிட்டேன்.
அந்த ஆட்சியை கலைத்த உடனே ஒரு மறு தேர்தல் வந்தது. தேர்தல் வந்த பிறகு ரெண்டு பேரும் போட்டி போடும்போது பிரிவினை பிரித்து 50-15 பிரிச்சுங்க. ஆளுக்கு 111 111 222 போச்சுன்னா 203 மீதி இருக்கிறது மற்ற கட்சிகளுக்கு பங்கிட்டு கொடுத்துட்டாங்க. பங்கிட்டு கொடுத்துட்டு கட்சி எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் நடக்கும்போது காங்கிரஸ்காரர் என்ன செய்தார்கள்? திமுகவுக்கு வேலை செய்யாமல் அதை தோற்கடிப்போம், நாம் அதிக எம்எல்ஏக்களை பெறுவோம், எவ்வளோ யார் எம்எல்ஏக்கள் அதிகம் பெறுகிறார்களோ அவர்கள் தான் ஆட்சி அமைக்க முடியும், முதலமைச்சராக வர முடியும். அந்த அடிப்படையில் அதிக உறுப்பினரை கொண்ட காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது என்ற பெயர் வரட்டும், அப்படி நடந்து கொள்ளும் என்று ஒரு உல்டா பண்ணாங்க அரசியலில். கலைஞர் கருணாநிதி தேர்தல் பணியை நிறுத்திட்டார். நிறுத்திட்டு நேரடி இந்திரா காந்தியை தொடர்பு கொண்டார். நான் முதலமைச்சர் என்றால் தான் நான் தேர்தல் பணியாற்றுவேன், இல்லாவிட்டால் தேர்தல் பணியாற்ற மாட்டேன். உங்கள் கட்சிக்காரர் இப்படியெல்லாம் இப்போ நடந்து கொள்கிறது சரியல்ல என்று கேட்டு இந்திரா காந்தி அவர்கள் கருணாநிதி மட்டுமே ஜெயிச்சா கூட அவர் தான் முதலமைச்சர். நீங்கள் எத்தனை பேர் நிறுத்தணும், 122 11 பேரும் ஜெயித்தாலும் நீங்கள் அல்ல, கருணாநிதி முதல்வர் என்பதை நான் உறுதியளிக்கிறேன் சொன்ன பிறகு எலெக்ஷனில் ஒர்க் பண்ணார். மக்கள் வாக்களிக்கவில்லை. மக்கள் எம்ஜிஆருக்கு வாக்களித்து மீண்டும் வெற்றி பெறச் செய்தார்கள். அதற்கு பிறகு கருணாநிதி அந்த இடத்திலே என்ன என்ன வித்தைகள் செய்து நடக்கவில்லை, பலிக்கவில்லை, தோற்றுவிட்டார். இதுதான் நடந்த கதை. இது சட்டமன்றத்தில் வந்தது. இதெல்லாம் நடப்பதற்கு முன்பாகவே பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்து ரிசல்ட் வந்த பிறகு சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திற்குள் வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை ஏற்றுக்கொண்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். ஆகவே அவரே ராஜினாமா செய்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னார். அப்போ நான் கேட்டேன், பார்லிமெண்ட் அந்த சட்டமன்றத்தில் முன்னாள் முதல்வரும் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவருமான டாக்டர் கலைஞர் அவர்கள் ஏற்கனவே மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை ஆட்சியை இடையிலே நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற பார்லிமெண்ட் தேர்தலுக்காக அந்த வெற்றியை வைத்து ஏற்கனவே பெற்ற வெற்றியை ராஜா இழக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஏதேனும் முன்னுதாரணம் இருக்கிறதா? சட்டம் இருக்கிறதா? மரபு இருக்கிறதா? இருந்தால் கொண்டு வந்து போடுங்கள், நாங்கள் அதை கலைத்து விட்டு போகிறோம் அப்படின்னு பேசவே இல்லை. சரி, அப்படிதான் இருந்தாலும் இப்பொழுது ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தப்பி தவறி நீங்கள் சொல்கிறபடி ஒரு தேர்தல் நடந்து மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடித்தால் இடையிலே வெற்றி பெற்ற பார்லிமெண்ட் மெம்பர்கள் ராஜினாமா செய்ய தயாரா? அதற்கு கலைஞர் பொறுப்பேற்பாரான? அதுக்கும் சும்மாவே இருந்தார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி கீழே இறங்கு கீழே இறங்கு என்று அப்படி அவர் எம்ஜிஆர் கீழே இறங்கினால் அந்த சிம்மாசனத்தில் ஏறுவது யார் அப்படின்னு அப்போ வாய் திறந்து முதலில் கல்யாணம் ஆகட்டும், குழந்தையை பற்றி அப்புறம் யோசிப்போம் அப்படின்னார். அப்போ சொன்ன கல்யாணம் யாருக்கு என்ன?
வருங்கால முதலமைச்சர் மு.க. அவர்களேன்னு ஒரு கூட்டம், வருங்கால முதலமைச்சர் மூப்பனார் அவர்களின் ஒரு கூட்டம். இது என்ன ஹரியும் அரணும் சேர்ந்து ஐயப்பனை பெற்ற கதையான வெளியே போயிட்டார். இது நடந்த கதை. இந்த சட்டமன்ற வரலாற்றில் பதித்து இருக்கக்கூடிய வரிகள். ஆகவே கலைஞருக்கு எப்பொழுதும் பதவி ஆசை. அது எந்த வகையிலாவது பெற வேண்டும், எப்படியாவது பெற வேண்டும், எந்த வகையிலும் நாம் முன்னிலையில் இருக்க வேண்டும். கல்யாணத்துக்கு போனால் மாப்பிள்ளையாக இருக்கணும், கருமாதிக்கு போனால் பிணமாக இருக்கணும். ரெண்டுத்துக்கும் தயாரானவர்.
தமிழகத்தின் இரு பெரும் திராவிட கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்திருக்க இந்த நிலையில முந்தைய அந்த திராவிட கட்சிகளோட வரலாறு குறித்து நினைவு கூர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.